திருமணத்திற்கு பரிந்துரை செய்து அதற்கு கூலி வாங்கினால் அது வட்டி என்று நபிகள் நாயகம் கூறியதாக முஜாஹித் என்பவர் கூறுகிறார். அப்படி ஹதீஸ் உள்ளதா? பரிந்துரைக்கு கூலி வாங்கலாமா? முகமது இர்ஃபான், காரைக்கால். அந்த முஜாஹிதுடைய வீடியோவை இணைச்சிருக்கிறார். முஜாஹிது பேசுனதை இணைச்சிருக்கிறார். அதில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், நீங்கள் ஒரு ஆளுக்கு சிபாரிசு, அந்த முஜாஹிது வீடியோ கேட்டுக்கிறங்க.
யாராவது ஒருவர் ஒரு ஷஃபாஅத்து செஞ்சுவிட்டு அதுக்கான கூலியை பெற்றுக்கொண்டால் ஃபகத் அதா பாபம் மின் அப்வாபிர் ரிபா, அவர் வட்டியின் ஒரு வாசலை என்ன செய்தார், அதாவது வட்டியின் ஒரு வாசலை வந்து அவர் செஞ்சிட்டாரு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. யார் வந்து ஒரு ஷஃபாத்து செஞ்சு அந்த ஷஃபாத் அந்த பரிந்துரைக்கு பதிலாக என்ன செய்றாரு, கூலி எடுக்கிறார். இவர் நல்லவர், இவர் வந்து உங்களுக்கு செட் ஆகுவாரு, அவர் பார்த்தா இருந்தாங்க அப்படின்றது விளங்கிட்டா. இவர் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கெல்லாம் மகர் தருவாரு, உங்களுக்கு இந்த மாதிரி வீடெல்லாம் கிடைக்கும், நல்ல அஹ்லாக் உள்ளவர் ஒரு ஹீரோனா இருந்தாங்க அப்படின்ட்டு. சரியா? ஒரு பெரிய இடத்துல பார்த்து என்ன செய்யறாங்க, உங்களுக்கு பேசிதாரு அப்படின்ட்டு போறது. இந்த மாதிரி அதாவது நடந்து இப்படி ஒரு பணம் எடுத்தால் அவர் வட்டியில ஒரு பாதை என்ன செஞ்சார், ஏன்னா ஷஃபாத்து கூலி இருக்கிறார். இப்ப அவர் செஞ்சது ஷஃபாத்து தான்.
இதில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், நீங்கள் ஒரு ஆளுக்கு ஒரு விஷயத்தை ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க, ரெக்கமெண்ட் பண்ணதுக்காக வேண்டி பரிந்துரை செய்கிறீங்க, ஷஃபாத்து பண்ணுறீங்க. ஷஃபாத்து பண்ணதுக்காக ஒரு கிஃப்ட் உங்களுக்கு தர்றார். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டால், இந்த வேலைக்கு நீங்கள் போங்க, நல்லபடியாக இருக்குங்கிறீங்க. அவருக்கு அந்த வேலை கிடைச்சிருச்சு, இந்தாங்க நீங்கள் பரிந்துரை செஞ்சீங்க, அதுக்கு இந்த கிஃப்ட்டை வச்சுக்கிறங்க அப்படின்னு அதை கிஃப்ட்டு கொடுத்தார் என்று சொன்னால் அது வாங்குவது வட்டி. வட்டியின் ஒரு வாசலை திறந்து விட்டார் என்று நபிகள் நாயகம் சொன்னதாக அந்த முஜாஹித் அந்த வீடியோவில் சொல்கிறார். அப்போ இது சரியான்னு கேட்குறார். இதில் பல விஷயங்கள் இருக்கிறது. முதலாவது, வட்டினா என்ன? இந்த ஹதீஸை சரியில்லை. முதல் விஷயம், ஒருத்தன் கொடுக்குற அன்பளிப்பை ஒரு காரியத்துக்கு தர்றதை வாங்குறது வட்டியா? வட்டின்னு சொன்னாலேயே நம்முடைய கடனாக ஒன்றை கொடுத்து விட்டு அதுக்கு ஆதாயத்தை பெறுவதற்கு பேர் தான் வட்டி. இவர் என்னத்தையும் கொடுத்து வாங்கணும். இதில் என்ன பரிந்துரை செஞ்சார், அவர் அன்பளிப்பை கொடுத்தாரு. வட்டி இதில் எப்படி வரும்? இதை வட்டி ரசூலா சொல்லியிருப்பாங்களா? வட்டியுடைய இலக்கணத்தில் அடங்குமா? வட்டினால என்ன வரணும்னா பொருள் சம்மந்தப்படணும். என்னுடைய பணம் அவற்றை இருக்கணும் சில மாதங்கள், அதுக்காக வேண்டி ஒரு ஆதாயம் அடையணும். அப்போ காசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்தால் மட்டும்தான், காசுன்னு இல்லை, காசோ பொருளோ ஏதோ ஒரு பொருள் சம்மந்தப்பட்டது வந்தால் மட்டும்தான் வட்டி வருமே தவிர, நான் ஒரு வேலை செய்கிறேன், எனக்கு ஒரு கூலியை தர்றாரு, அது எப்படி வட்டியாகும்? அப்போ இது வட்டியில் வராது. வட்டியுடைய கான்செப்டுக்கு இதில் கிடையாத.
இதில் என்ன இருக்குது? ஒரு ஆளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாரு, ரெக்கமெண்ட் பண்ணதில் ஒரு மகிழ்ச்சி அடைஞ்சு ஏதாவது தர்றாரு. இதில் வட்டிக்கு எங்கே இருக்குது? என்ன பணம் கொடுத்தாரு? என்ன பணத்துக்கு பணம் வாங்கினா தானப்ப வட்டி வரேன். அப்போ இதை வட்டின்ற ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு வந்தவொன்னே அவர் சிந்திச்சிருக்கணும், இது ஹதீஸாக இருக்காது அப்படின்னு சிந்திச்சிருக்கணும். ஆனால் அவர் என்ன செய்கிறாரு? இது வட்டிங்கிற அடிப்படையில் அதை சொல்கிறாரு. வட்டிலாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இந்த ஹதீஸ் எங்கெல்லாம் வருதுன்னு கேட்டிங்கன்னா, அபூதாவுதுல இந்த ஹதீஸ் வருகிறது. வரும்போதில் யார் அறிவிக்கிறார்னு கேட்டால் இப்னு லஹியாங்கிறவர் அறிவிக்கிறார். இப்படி மன் ஷஃபா லிஅஹதின் ஷஃபாஅத்தன் ஃபஅஹ்தா லஹு ஹதியத்தன் ஃபகபிலஹா ஃபகதத்தா பாபன் அலீம மினர் ரிபா. யார் ஒருத்தரை இன்னொருத்தருக்கு சிபாரிசு செய்கிறாரோ அதற்காக வேண்டி அவர் இவருக்கு ஒரு அன்பளிப்பை கொடுக்கிறாரோ இவர் அதை ஏற்றுக்கொள்கிறாரோ ஃபகதத்தா பாபன் அலீம மினர் ரிபா, வட்டியில் ஒரு பெரிய வாசலை அவர் திறந்து விட்டார் அப்படின்னு இந்த ஹதீஸ் சொல்கிறது. ஆனால் இது வட்டியுடைய கடுகளவு அம்சமே கிடையாது. வட்டிக்கு எந்த ஒரு ரோலுமே இதில் இல்லை. எதை எடுத்தாலும் வட்டின்னு சொல்லிடுற தவறான விஷயங்கள்லாம் வட்டின்றதா? இது தவறானதுன்னு வச்சுக்கிறோமே. தவறான ஒரு அன்பளிப்பு கொடுத்து அது வட்டின்னு வருமா? வட்டின்னு வருவதற்கு உரிய கான்செப்டே நசியத்து கடன் வரணும். நான் கடனாக எதையாவது கொடுத்து விட்டு அதை திரும்பி வாங்கும்போது கூடுதலாக வாங்கினா அதுக்கு பிறகு தான் வட்டி. நான் ஒரு பொருளை கடனாக, பொருளையோ காசையோ தங்கத்தையோ வெள்ளியவோ என்னத்தையோ நான் உணவுப் பொருளையோ கடனாக ஒரு மூட்டை அரிசியை கொடுத்து விட்டு ஒன்றரை மூட்டை அரிசியை நான் வந்து கடனாக கொடுத்ததுக்காக வேண்டி அரை மூட்டை சேர்த்து வாங்கினா அதுக்கு பேர் வட்டி. 100 தேங்காயை கொடுத்து விட்டு ஒரு மாதம் கழித்து 110 தேங்காய் கொடுன்னு சொன்னால் அது வட்டி. கடனாக கொடுத்து விட்டு ஆதாயத்தை எதிர்பார்க்கறதுக்கு பேர் தான் வட்டி. இதில் எதுவும் கொடுக்கவே இல்லை, இவர் வெறும் பரிந்துரை தானே செய்கிறாரு, இது எப்படி வட்டியாக வரும்? சிந்திச்சு பார்த்தாலே இது வந்து பொய்யான செய்தி நல்லா விளங்குகிறது. அதனுடைய அறிவிப்பாளர் எடுத்து பார்த்தாலும் கூட இப்னு லஹியா அறிவிக்கிற மாதிரி வருகிறது. இது வந்து ஒரு சரியில்லாத ஒரு ஹதீஸு. அதே மாதிரி வந்து முஸ்னது ரபயானிங்கிற கிதாபுலையும் இந்த ஹதீஸ் வருகிறது. அதை அறிவிக்கிறவர் யாருன்னா அலி இப்னு யசீத் என்பவர் வழியாக அறிவிக்கப்படுகிறது. அவர் யாருன்னு கேட்டால் முன்கருள் ஹதீஸ். இந்த அலி இப்னு யசீத் என்பவருடைய ஹதீஸ் நிராகரிக்கப்படும், தேடி பார்த்துக்கிறேன், இவர் வந்து நல்ல ஒரு ஆள் கிடையாதுன்னு சொல்லி வரக்கூடிய ஒரு ஆள். அதே மாதிரி அபூதாவுதுல இன்னொரு ஹதீஸ் வருகிறது, காசிம் என்பவர் அறிவிக்கிறார். யார் வழி அறிவிக்கிறார்னு கேட்டால் அபு உமாமா வழியாக அறிவிக்கிறார். அப்போ இந்த காசிம் என்பவர் யார் என்று கேட்டால், காசிம் தகல்லம ஃபீ கைர் வாஹிதின், முந்திரி சொல்றாரு, இவரை பற்றி ஏராளமான பேர் விமர்சனம் செஞ்சிருக்கிறார்கள், காசிமை பற்றி விமர்சனம் பண்ணியிருக்கிறார்கள். அதே மாதிரி வந்து இவர் அசரம் சொல்றாரு, அகமது இமாம் வந்து ஒரு ஹதீஸை சொல்லும் பொழுது அதில் காசிம் வந்திருக்காருப்பா, காசிம் வந்தால் கரெக்டாக இருக்காதுன்னு விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு அதிசயமான செய்தியெல்லாம் அறிவிப்பார் அப்படிங்கிற அளவில் உள்ள ஒரு ஆள் யார்? காசிம்.
அவர் வழியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இப்னு மொயின் அவர்கள் மட்டும் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அவர் நம்பகமானவர்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மற்ற எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அது அஜலிங்கிறவன் நம்பகமானவருங்கிறாரு, ஆனால் உலைசுபில் கவியி, அவர் வலுவான ஆள் கிடையாதுன்னு முரணா சொல்கிறார். நம்பகமானவர் ஆனால் வலுவானவர் கிடையாது அப்படிங்கிறார். இப்படி ஒரு கலவையான விமர்சனம் வந்தால் கூட இவர் சொல்லக்கூடிய விஷயம் வந்து பேசிக்கு மாற்றமாக இருக்கிறது. என்ன பேசிக்? அதே மாதிரி கலாபிங்கிறவர் சொல்கிறார் முன்குருள் ஹதீஸ், இவருடைய ஹதீஸ் நிராகரிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இவர் இப்னு இப்பான் சொல்கிறார் கான எர்வி அணி சஹாபத்தி அல் மொல்லலாத், சஹாபாக்கள் பேரில் வந்து விடுபட்ட முன்கத்தியான ஹதீஸ்கள்லாம் அதை அறிவிக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு விமர்சிக்கம் பண்ணுறார். அதே மாதிரி வந்து இந்த இது சம்பந்தமாக இப்னு ஹஜர் சொல்லும்போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ரவாஹு அகமது அபுதாவுத், இது அகமது அபுதாவுதெல்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க. ஒஃபி இஸ்னாதிஹி மகாலுன், இதனுடைய அறிவிப்பாளர் வரிசையில் வந்து பிரச்சனை உள்ளது, இந்த அறிவிப்பாளர் வந்து சரியான அறிவிப்பாளர் இல்லை அப்படின்னு யார் சொல்கிறா? இப்னு ஹஜர் அதில் சொல்லிடுறார். அதே மாதிரி வந்து ஏன்னா காசிம் என்பவர் அறிவிக்கிறாரே, முந்திரி சொன்ன மாதிரி இதில் விமர்சனம் இருக்கிறது. வலா குல்லி ஹாலின் அல் ஹதீஸ் முலாஃபுன், எந்த நிலை எடுத்துக்கொண்டாலும் இந்த ஹதீஸ் பலவீனமானது அப்படின்னு அவர் சொல்கிறார். அதனால் வந்து இந்த ஹதீஸ் வந்து சனதில் சரியில்லை. ரெண்டாவது கருத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வட்டிக்கு எந்த ஒரு விஷயமுமே இல்லை. மூணாவது வந்து சரியான ஹதீஸுடைய போதனைக்கு மாற்றமாக இருக்கிறது. சரியான ஹதீஸ் என்ன சொல்லுகிறது என்று கேட்டிங்கன்னா அகமதுல வரக்கூடிய ஒரு ஹதீஸ் என்ன செய்யுதுன்னு கேட்டால், ஒமன் அத்தா இலைக்கும் மாரூஃபன், உங்களுக்கு யாராவது ஒரு நல்லதை கொண்டு வந்தாரேயானால் காஃபி ஊஹு, அவருக்கு நீங்கள் பிரதி உபகாரம் செய்து விடுங்கள். ரசூல்லா கட்டளையிடுறாங்க. நீங்கள் வந்து கல்யாணத்துக்கு ஒரு மாப்பிள்ளையை தேடிட்டு இருக்கிறீங்க உங்கள் பொண்ணுக்கு. ஒரு ஆள் என்ன செய்கிறாரு, இந்த நல்ல மாப்பிள்ளைன்னு கொண்டாந்து பரிந்துரை செய்கிறார். நல்ல மாப்பிள்ளையை பரிந்துரை செஞ்சிட்டார்ல, அதுக்கு நீங்கள் பிரதிபலன் செய்யுங்கிறாங்க ரசூல்லா. நல்ல வீட்டை காட்டுறாரு, நல்ல மாப்பிள்ளையை காட்டுறாரு, நல்ல தொழிலை காட்டுறாரு, நல்ல வேலைக்காரனை காட்டுறாரு, ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்கு உங்கள்கிட்ட உமனத்தா இலைக்கும் மாரூஃபன், உங்கள்கிட்ட ஒரு நல்ல விஷயத்தை ஒருத்தர் கொண்டு வந்தாரேயானால் காஃபி ஊஹு, அவருக்கு சரியான தக்க பரிகாரம் செய்து விடுங்கள். ஃபைல்லம் தஜிது மாத்து காஃபி ஊஹு, அப்படி பரிகாரம் செய்ய ஒன்றும் கிடைக்காவிட்டால் ஃபதுவுலஹு, அவருக்கு துவா செய்யுங்க அப்படின்னு ரசூல்லா சொல்லி இருக்கும் பொழுது இந்த பரிந்துரை செஞ்சவருக்காக கொடுக்கறது எப்படி வட்டியாகும்? இப்போ லஞ்சமாக தான் எப்படி ஆகும்? ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சதை நம்ம என்ன செய்வோம், ஒரு ஆளுக்கு பரிந்துரை செய்வோம். அந்த பரிந்துரை அவருக்கு பிடிச்சி போய் அந்த பொண்ணு மாப்பிள்ளை பேசி முடிச்சிட்டாங்கன்னு வைங்க, இவர் தான் பண்ணார் இருந்தாங்க வச்சுக்கிறோங்க, நம்ம அன்பளிப்பாக வச்சுக்கிறோங்கிறாரு. இதில் எந்த வகையில் இதை இப்போ குற்றம் என்ன ஹராம் செஞ்சார் இவர்? இவர் தனக்கு தெரிந்த ஒன்றை பரிந்துரை செய்கிறார். நீங்கள் அந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணால் நல்லா இருக்குங்கிறார். அவர் போய் பார்க்குறாரு, அவர் விசாரிக்கிறார், நல்லா இருக்குது, அது கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அப்போ என்ன செய்வார்? சந்தோஷமா இந்தாங்க வச்சுக்கிறோங்க. இதை எப்படி குற்றப்படுத்துவீங்க மார்க்கத்தில்?
யார் ஒருத்தவங்களுக்கு நல்ல விஷயத்தை செஞ்சான்னா நீங்கள் பிரதி உபகாரம் செய்யுங்கள்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. பரிந்துரை என்பது பிரதி உபகாரம் இல்லை, நல்லது செய்கிறது கிடையாதா? இந்த ஒருத்தர் என்ன செய்கிறாரு, நான் திருச்சிக்கு போகலான்னு இருக்கிறேன்னு ஒருத்தர் வர்றாரு. நீங்கள் திருச்சிக்கு போங்க, திருச்சிக்கு போகிறா இருந்தால் விழுப்புரம் வழியாக போகாதீங்க, அங்கே ஒரு சில பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த இந்த விக்கிரவாண்டி வழியாக போங்க அப்படின்னு ஏதோ ஒரு ரூட்டை என்ன செய்கிறாரு அவர், வந்து அணக்கரை வழியாக போங்கன்னு உங்களை வேறு ரூட்டை மாற்றி விட்றாரு. அது பரிந்துரை செஞ்சிட்டார், நீங்கள் போனீங்க, நல்லபடியாக போய்ட்டு திரும்பி வந்துட்டீங்க. நல்ல வேலைக்கு அந்த ரூட்டில் நான் போகலை, நீங்கள் தான் காட்டினீங்கன்னு திரும்பி வந்து இந்தாங்க அதை வச்சுக்கிறேங்க. இதில் என்ன தப்பு மார்க்கத்தில்? இது என்ன வட்டின்ற அளவுக்கு பயங்கர குற்றமாக வட்டியை செஞ்சிட்டாருங்கிற, வட்டிக்கு வேலையும் இல்லை, இது தடுக்கிற ஒரு விஷயம் இல்லை. என்ன செஞ்சு முறைகேடாக சம்பாரிச்சாதானங்க பாவம் வரும். எந்த ஒரு முறைகேடுமே இல்லை இல்லையே, அவனா தானே கொடுக்குறான், ஹதியாவை கொடுக்குறான். நான் ஒரு பரிந்துரை செய்கிறேன், அவனா எனக்கு அதை சந்தோஷப்பட்டு ஏதாவது தருகிறான், அதை வாங்கிக்கிறங்கன்னு இருக்கிறது. எப்படி இருக்கிறது? நீங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து மண் அத்தா இலைக்கும் மாரூஃபன், உங்களுக்கு ஏதாவது நன்மையை ஒருத்தர் செய்வாரே ஆனால் இப்போ காஃபி ஊகு அவருக்கு வந்து அழகான முறையில் பிரதி உபகாரம் செய்து விடுங்கள் அப்படின்னு இருக்கிறது. அதே மாதிரி வந்து அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்கிறான்னு கேட்டால், 4வது சூறாவில் 85வது வசனத்தில் சொல்கிறான், மை யஷ்வ ஷஃபாத்தன் ஹசனத்தன், யார் ஒருத்தர் அழகான பரிந்துரை செய்கிறாரோ எக்குல்லஹு நசீபு மின்ஹா, அதனுடைய பங்கு அவருக்கு இருக்கிறது. ஒமை யஷ்வ ஷஃபாத்தன் செய்யத்தன், கெட்ட ஒரு பரிந்துரை செய்வாரேயானால் எக்குல்லஹு கிஃப்லு மின்ஹா, அதில் ஒரு பங்கு அவருக்கு இருக்கிறது. அப்போ பரிந்துரை செய்தல் என்பது நல்ல பரிந்துரையும் இருக்கிறது, அதுக்கு கூலி இருக்கிறது. கெட்ட பரிந்துரை செஞ்சு ஒருத்தனை கவுத்தி விட்டேன்னு சொன்னால் அந்த பாவம் உனக்கு இருக்குன்னு குர்ஆன் சொல்கிறது, பரிந்துரை செய்யலான்னு சொல்கிறது. ஒருத்தன் வந்து ஒரு அன்பளிப்பு எப்போ தருவான்? நல்ல பரிந்துரைன்னு அறிஞ்ச பிறகு தான் தருவான். நீங்கள் சொன்ன விஷயம் நல்லதாக அமைஞ்சிருச்சுன்னு சொன்னால் கரெக்டாக இருக்குது, சரியான ஒரு கைட் பண்ணியிருக்கான், நம்மளை சரியான இடத்துக்கு தான் பரிந்துரை செஞ்சுருக்கான்னு நினச்ச பிறகு ஒரு அன்பளிப்பை கொடுப்பான். அப்போ நான் பரிந்துரையில் வந்து நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். கெட்டதாக இருந்தால் ஒரு பங்கு அவனுக்கு இருக்குது, நல்லதாக இருந்துச்சுன்னா அதுலேயும் பங்கு இருக்குன்னு நல்லா சொல்லும் பொழுது அந்த பரிந்துரையில் மகிழ்ச்சி அடைந்து ஒருத்தர் ஏதாவது கொடுத்தாருன்னு சொன்னால் அது எப்படி குற்றப்படுத்துவார்னு தெரியலை. அது ஹதீஸு பலவீனமான ஹதீஸாக இருக்குது. ரெண்டாவது சரியான ஹதீஸாக இருந்தால் கூட இதை வட்டின்னு சொல்லப்படுமானால் அதனால் தள்ளிட வேண்டியதானே, இது வட்டி கிடையாத, வட்டியில் வரவும் செய்யாத. அதுபோல் இன்னொரு ஹதீஸில் ஏதாவது உங்களுக்கு நல்லது செஞ்சால் திருப்பி செய்யுங்கன்னு வருது, எல்லாத்துக்கும் மாற்றமாக இருக்குது. அதனால் அந்த விஷயம் சரியில்லாத ஒரு விஷயம்.